myemploymentjobs.com. இந்த வெப்சைட்டில் நம்ம சில information கொடுத்துருக்கோம் வேலைவாய்ப்பு தகவல் பற்றி, அதையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் Link இருக்குது. Thank you. Welcome to channel employment job தமிழன் வேலை வாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான information, வேலைவாய்ப்பு தகவல் இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபாக்ஸ்கான் இதில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். இது ஒரு டைரக்ட் walk in interview. Already நம்ம சேனலில் ஃபாக்ஸ்கானில் ஒரு direct walk in interview video upload பண்ணியிருந்தோம். இப்போ மறுபடியும் ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 26 ஃபெப்ரவரி நடக்க போகுது இந்த walk in interview. டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் என்ற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். எந்த டீட்டெயில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Position production team time production line லீடரில் கேட்டிருக்காங்க. Only female. இந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 1 to 5 years கேட்டிருக்காங்க. மினிமம் ஒரு 1 இயர் இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். Location Sri City, Tada, AP. Qualification BE BTech or diploma, mechanical, triple ECE, இது மூணு டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. Roles and responsibilities: man power management, operator discipline issue, monitor the line production quality and safety issues, allocate operations as per skill matrix, leading sunrise and sunset meeting. இதெல்லாம் மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைன் இன்ஸ்பெக்ஷன், அதன் பிறகு order to discipline the issues, management issues, man power issues அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Immediate contact to related department if any problems, அதாவது ஏதாவது பிரச்சனைனா உடனே ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Quality control material needs for daily production, quantity and quality related improvements, check and proceed the work order to finish the production. ப்ரொடக்ஷனில் மினிமம் ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஃபீமேல் மட்டும் தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் இந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ரீஒர்க் டயக்னோசிஸ்டில் இதை கேட்டிருக்காங்க. 1 to 5 years experience. இது மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே ட்ரை பண்ணலாம். Location Sri City, Tada, AP. Qualification diploma and BE BTech, triple and EC மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ட்ரை பண்ணலாம், ட்ரிபிள் இசி மூணுமே ட்ரை பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் அண்ட் இசி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒன்லி ஃபீமேல் தான், இது வந்து மேல் மட்டும்தான். ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் இதுலேயும் ஒரு 1 இயர் வேணும், இதுலேயும் 1 இயர் வேணும். Roles and responsibility: review the line defect engines and identify the defect sections or defect electronics raw material, analysis the defect RM raw material using IP standard 610 or DE. இந்த information எல்லாமே கொடுத்துருக்காங்க. Record the engine analysis details into the internal systems. இதெல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சதால் மட்டும்தான் நீங்கள் அந்த ப்ரொஃபைலில் இந்த interview அட்டன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மினிமம் ஒரு 6 மந்த் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அட்டன் பண்ணலாம்.
Walk in with updated CV, education and experience documents எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. interview க்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அதோடு கூட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், உங்களுடைய சிவி இதை எடுத்துகிட்டு போங்க. ஒரு 4 ஃபோட்டோகிராஃபி எடுத்துகிட்டு போங்க. Interview venue Andrew Institutes, 3755 Central Expressway, Sri City Tada, AP. Time 9 AM to 2 PM. காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரைக்கும் இந்த interview நடக்க போகுது. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 26 February 2021, Friday, coming Friday, நாளை மறுநாள் இந்த interview நடக்க போகுது. ஸோ காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், டவுட்ஸ் இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். 9500004084 63099 35879 இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இந்த இமேஜ் வந்து நான் Telegram சேனலில் ஷேர் பண்ணுறேன். இதில் பிக்சர் சரியாக தெரியாதவங்க, இல்லை லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் சரியாக தெரியாதவங்க அதுலேயும் போய் பார்த்துக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.